இந்த கிளைண்ட் நாகர்கோயிலிருந்து இருந்தாங்க. ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஏஜ் இருக்கக்கூடிய ஒரு நபர். ஒரு பிரச்சனையில கையை வந்து வேகமா ஒரு நபர் வந்து இழுத்துட்டாங்க. அந்த இழுத்ததுல அந்த தோள்பட்டையில இடதுபுறமா இருக்கக்கூடிய அந்த லிகமெண்ட் டியர் அப்படின்னு சொல்லக்கூடிய தசைநார் கிழிவு, ஜவ்வு கிழிஞ்சிருச்சு. அந்த கிழிஞ்சதுல இருந்து வலி வேதனை ரொம்ப தாங்க முடியாம பல மருத்துவம் பார்த்துட்டாங்க. இவங்களுக்கு மார்பு சைடு கை ஃபுல்லாவே உணர்வு இல்லாம மரத்து போய் வலி வந்து ரொம்ப கை தூக்கும் போதெல்லாம் வலி இருந்துச்சு. அது இல்லாம வந்து எக்கோ, சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ, ஹார்ட்ல பிரச்சனை இருக்குமோ பிரச்சனை இருக்குமோ நினைச்சு நினைச்சு அவங்க நிறைய வந்து ஸ்கேன் எடுத்துட்டாங்க, எக்ஸ்ரே எடுத்துட்டாங்க, இசிஜி எடுத்துட்டாங்க, பிளட் டெஸ்ட் எடுத்துட்டாங்க. ஆனா வலி மட்டும் கொஞ்சம் கூட குறையல. பல மருத்துவங்கள் பார்த்துட்டு கடைசி பட்சமாக தான் நம்மள்ட்ட வந்து மருத்துவம் பா- சிகிச்சை எடுக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. எங்கிட்ட எடுக்கும் போதும் கூட நான் ஒரே ஒரு நான் எக்கோ எடுத்துருவா இல்ல வந்து சிடி ஸ்கேன் எடுத்துருவான்னு மாதிரி கேட்டாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடியது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தசைநார் கிழிவு அப்படிங்கிறத நம்ம ஐடென்டி பண்ணி சொன்னோம். ஜவ்வு கிழிஞ்சிருந்து உள்ளுக்குள்ள கடக்கு முடக்குன்னு என்ன பசை இல்லாம இருந்தாலும் மிக மிக இலகுவான முறையில முழுமையான முறையில மீண்டு வந்துட முடியும். அறுவை சிகிச்சை இல்லாமல் நூத்துக்கு நூறு சதவீதம் அவங்க மீண்டு வர முடியும்.